அவங்களுடைய முதி முதிர்வான வயது த அந்த நேரங்களில் கடவுளே நிர்ணயம் பண்ணுவாராம் யார் இவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு இதில் போட்டிருக்காங்க. உலகத்திலே இன்னொன்று வந்து உலகத்திலே மிகப்பெரிய மனிதனாக யார் கருதப்படுகிறார்கள் என்றால் ஒரு வேர்க்கடலையை சாப்பிட்டு விட்டு போதும் என்று நினைப்பவர். அப்படின்றால் போதும் என்று போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி யாரெல்லாம் வந்து இந்த திருப்தி அடைகிறது, திருப்தியான மனப்பான்மை உள்ளது, பேராசை கொள்ளாமல் இருப்பவர்கள் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள், மன நிம்மதியோடும் வாழ்க்கை, எல்லா இடத்துலையும் சந்தோஷமாக இருக்கிறது, நிமிர்ந்து உட்கார்றது, நல்ல தெளிவாக பேசுறது, இந்த மாதிரியான பழக்கங்கள் உள்ளவர்கள் என்றுமே வாழ்க்கையிலே வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருப்பார்கள். அதாவது ஓய்வெடுக்கிற நேரத்தில் ஓய்வெடுத்துட்டு மற்றப்பெல்லாம் எப் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி முப்பதாம் தேதி பத்தாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு மணிக்கு, சூரிய அஸ்தமனம் ஆறு ஐம்பத்தி மூன்றுக்கு. இன்றைய திதி வளர்பிறை அஷ்டமி. வளர்பிறை அஷ்டமி திதி முடியும் நேரம் இன்று மதியம் பன்னெண்டு முப்பத்தி ஆறுக்கு. அதன் பிறகு நவமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் திருவோணம். திருவோண நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று இரவு ஒன்பது மூன்றுக்கு. அதன் பிறகு அவிட்டம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை பதினொன்று இருபத்தி ஏழிலிருந்து பன்னெண்டு ஐம்பத்தி ஆறு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து இருபத்தி நான்கிலிருந்து ஆறு ஐம்பத்தி மூன்று வரை. ராகு கால நேரம் மதியம் இரண்டு இருபத்தி ஐந்திலிருந்து மூன்று ஐம்பத்தி ஐந்து வரை. யமகண்டம் நேரம் காலை ஆறு ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து எட்டு இருபத்தி எட்டு வரை. கூலிகன் காலை ஒன்பது ஐம்பத்தி எட்டிலிருந்து பதினொன்று இருபத்தி ஏழு வரை. சந்திராசிரம ராசி மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராசிரமம். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு நலம், ரிஷப ராசிக்கு நன்மை, மிதுன ராசிக்கு நற்செயல், கடக ராசிக்கு தடங்கள், சிம்ம ராசிக்கு ஆர்வம், கன்னி ராசிக்கு சாந்தம், துலாம் ராசிக்கு செலவு, விருச்சிக ராசிக்கு குழப்பம், தனுசு ராசிக்கு வெற்றி, மகர ராசிக்கு துன்பம், கும்பராசிக்கு விவேகம், மீன ராசிக்கு இரக்கம். ஆகாத நட்சத்திரங்கள் வரிசையிலே சித்திர நட்சத்திர நட்சத்திரத்திற்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் ஆகாது என்று பார்ப்போம். சித்திர நட்சத்திரத்திற்கு மிருகசீரிஷம், அவிட்டம் மற்றும் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரங்கள் இவர்களுக்கு ஆகாது, மிக குறைவான நட்சத்திரங்கள். இந்த மிருகசீரிஷமும் அவிட்டமும் திருமணம் மற்றும் கூட்டு தொழில் செய்வதற்கு அவ்வளவாக உகந்ததல்ல. மற்ற நட்சத்திரம் சித்திரை இவைகளெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொண்டு இந்த நட்சத்திரங்கள் இருக்கும் காலகட்டத்திலே நீங்கள் ஏதாவது விசேஷமாக ஒரு விஷயம் செய்ய போ காரியம் செய்ய போகிறீர்கள் என்றால், புதிய தொழில் ஆரம்பிக்க போகிறீர்கள் என்றாலும் நீங்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் இந்த நட்சத்திரங்களை. தொடர்ந்து நம்ம வந்து தங்க மொழி ஐம்பது என்ற புத்தகத்தில் இருந்து சில மொழிகள் பார்ப்போம்.
முதியவர் ஒரு ஒருவருக்கு அளிக்கப்படும் கௌரவம் வந்து அந்த மரியாதை கொடுக்குறோம் இல்லையா, அது வந்து அந்த கண்ணியமானவர்களுக்கு, அவர் கண்ணியமானவர்கள் தான் இந்த முதியவர்களை மதிக்கக்கூடியவர்கள், மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு கடவுள் என்ன செய்வார்னா, அவங்களுடைய முதி முதிர்வான வயது த அந்த நேரங்களில் கடவுளே நிர்ணயம் பண்ணுவாரா யார் இவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு இதில் போட்டிருக்காங்க. உலகத்திலே இன்னொன்று வந்து உலகத்திலே மிகப்பெரிய மனிதனாக யார் கருதப்படுகிறார்கள் என்றால், ஒரு வேர்க்கடலையை சாப்பிட்டு விட்டு போதும் என்று நினைப்பவர். அப்படின்றால் போதும் என்று போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி யாரெல்லாம் வந்து இந்த திருப்தி அடைகிறது, திருப்தியான மனப்பான்மை உள்ளது, பேராசை கொள்ளாமல் இருப்பவர்கள் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள், மன நிம்மதியோடும் வாழ முடியும் என்று இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். மற்றொரு மற்றொரு விஷயமும் இங்கே போட்டிருக்காங்க. சாரீரம் என்றால் நம்ம உடல் உடலால் செய்யப்படும் உழைப்பு. நம்ம உழைப்பு மூலியமாக மற்றவர்களுக்கு நன்மை செய்ய செய்தால் அது வந்து நமக்கு மீண்டும் அந்த நன்மை நமக்கு இந்த இயற்கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, இப்போ நம்ம ரோட்டு வழியாக போகும்போது ஒரு குழி இருக்கும், இல்லை ஒரு கட்டை கம்பு ஏதாவது கிடக்குது, அது வந்து மற்ற பயணிகளுக்கு ஆபத்து விளைவிக்கும் என்ற பட்சத்திலே நம்ம அதை எடுத்து சுத்தம் செய்வது, இந்த மாதிரியான, அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உடல் உழைப்பின் மூலியமாக உதவி செய்வது அப்படின்னு இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி செய்கிறவர்களுக்கு இந்த இயற்கை வந்து அவங்களுக்கு தக்க நேரத்திலே உதவி கிடைப்பது போல என்று என்றுமே அவர்களுக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்டவர்களுடைய சிந்தனை வந்து தெளிவடையும், மனசில் வந்து ஒரு சந்தோஷமும் அடைவார்கள் பிறருக்கு உதவி செய்ய செய்ய அப்படின்ட்டு இங்கே போட்டிருக்கிறாங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது. உற்சாகம் உற்சாகமாக இருப்பதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் என்றால், எப்போ பார்த்தாலும் உற்சாகமாக இருக்கணுமா, சோர்ந்து காணப்படக்கூடாது, எல்லா இடத்துலையும் சந்தோஷமாக இருக்கிறது, நிமிர்ந்து உட்கார்றது, நல்ல தெளிவாக பேசுகிறது, இந்த மாதிரியான பழக்கங்கள் உள்ளவர்கள் என்றுமே வாழ்க்கையிலே வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருப்பார்கள். அதாவது ஓய்வெடுக்கிற நேரத்தில் ஓய்வெடுத்துட்டு மற்றப்பெல்லாம் எப்பவுமே ஒரு உற்சாக நிலையிலே இருக்கணும். ஒரு சோகமாகவோ ஒரு ஒரு பலவீனமானவர்கள் போல நம்மை காட்டிக்கொள்வது வந்து நல்லதில்லை. எப்பவும் உற்சாகமாக இருக்க வேண்டும் என்று இந்த புத்தகத்தில் போடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நம்ம நிறைய இந்த பொன்மொழிகளை பார்ப்போம். பயனுள்ள மொழிகளாகத்தான் இருக்கிறது. எல்லோருக்கும் தெரிந்த விஷயமாக இருந்தாலும் கூட மீண்டும் மீண்டும் இப்படிப்பட்ட விஷயங்களை நாம் கேட்கும் போதும் படிக்கும் போதும் நமக்கு மனசு ஆனந்தமாக தான் இருக்குது. நம்மளும் நல்லா செழிப்பாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் நமக்கு தோன்றுகிறது. என்னுடன் எப்பொழுதும் இணைந்திருங்கள். என்னுடைய பதிவுகளை கேட்ப கேட்பவர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.